வணக்கம். இந்த நாளிலே நான் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் அறிமுகப்படுத்துகின்றேன். மிக அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, இந்த லைக்ரா போர்வை ஷர்ட், டி ஷர்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஷர்ட்டு ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய ஷர்ட்டு, லைக்ரா ஃபுல் கை ஷர்ட்டு, ஃபுல் கை ஷர்ட்டு. இதில் பல வகையான டிசைன், பல வகையான கலர், பல வகையான விலைகளிலே உள்ளது. ஆனால் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் மிக குறைந்த விலையில் பாக்கெட் இருக்குது, காலர் இருக்குது, ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான லைக்ரா ஷர்ட்டு, போர்வை ஷர்ட்டு. இதை நாங்கள் வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், இந்த ஷர்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். லைவில் நான் உங்களுக்கு இந்த ஷர்ட்டை அறிமுகப்படுத்துகிறேன். நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு இன்னும் குறைந்த விலையில், இன்னும் கம்மியான ஹோல்சேல் விலையில் நிறையா வகையான ஆடைகளை நீங்கள் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கும் எங்களுடைய டெக்டைல்ஸ் வியாபாரத்திற்கும் ஆதரவு தெரிவிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து ஜி குரூப் டிவியினுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்கள், வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.